வழி நடத்தி வர்றான் இல்லையா தேவ மனுஷன், கர்த்தரால் எழுப்பப்பட்டது. அந்த தலைமைத்துவத்தோடு ஒரு பெரிய இணக்கம் இருக்க வேண்டும். இது இடைவெளி உண்டாயிடும். டியூ டு சம் ரீசன் ஏதாவது ஒன்று வரும். ஆனால் அப்பயே தெரிந்து கொள்ளலாம். இவர்களுக்கும் மோசேக்கும் இந்த அழிந்து போன ஆயிரங்களை சொல்லுகிறேன், லட்சங்கள் அடங்கி இருக்கிறது. அழிந்து போகிற ஆயிரங்கள் முதல் கட்டம் என்னவென்றால் மோசேக்கு இவர்களுக்கும் ஆகவில்லை. என்னென்னமோ அவர்கள் சொல்லுகிறாங்க, உங்களுக்கு தெரியாதல்ல. நான் ஊழியக்காரர் குறித்து சொல்லாதேங்க, அதெல்லாம் அப்படிலாம் சொல்ல. முதல்ல பிரதிஷ்டை இல்லை. பிரதிஷ்டை இருந்துச்சுன்னா அந்த அறிவு இருக்கும். என்ன அறிவு? இது பழைய மனுஷர்கள் எல்லாம் நம்ம பேசக்கூடாது, பழைய காரியங்களை பேசக்கூடாது, புதிய ஆசீர்வாதத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். பழையவனை நம்ம எப்பொழுதுமே விரட்டி கொண்டே இருக்கணும். அதுக்கு தான் உபவாச கொடுக்கையிலே ஒரு மணி நேரம் சோத்திரம் பண்ணுறது. பழசெல்லாம் நிர்மூலப்படுத்துகிற நாள் அது. பழசு அநீதிகள் பழைய காரியங்கள் எல்லாம் நிர்மூலப்படுத்தி புதிய காரியத்தை நம்ம புதுப்பித்து நியாயத்தை தேவனுடைய ஞாயிற்றுக்கிழமையில தேவனுடைய சமூகத்துக்கு வருகிறதுக்கு நம்ம சுத்திகரித்துக் கொள்கிற நாள் அது. சபை செய்கிற உபவாச கொடுக்கிற சொல்றேன். இது திருவிருந்துக்காக மட்டும் இல்லை, என்னாலும் நமக்கு திருவிருந்து தான், என்னாலும் நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி நாள் தான். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லை, துபாயில் போய் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆராதிப்பாங்க. அவங்க என்ன பாவம் பண்ணுறாங்களா? எப்போ விடுமுறை கிடைக்குதோ அப்போல்லாம் ஆராதிக்கலாம், தவறு இல்லை. ஆனால் இந்த உபவாசம் என்றது, சபை ஆசிரிக்கிற உபவாசம் என்பது பழைய காரியங்களை நிர்மூலப்படுத்தணும். புதிய காரியம் நமக்கு கர்த்தர் கொடுத்த பரிசுத்தாவி இன்னும் அனல் மூட்டி எழுப்பணும். ஒவ்வொரு முறையும் இந்த பலவீனத்திலிருந்து நமக்கு என்ன செய்கிறது, இந்த பிரதிஷ்டையை நம்ம புதுப்பித்து கொண்டே வரணும். பழைய காரியத்துக்கு போக மாட்டேன், பழைய ஜனங்களை பார்க்க மாட்டேன், பழைய பாவத்துக்குள்ளே போக மாட்டேன், பழையபடி சிந்திக்க மாட்டேன், பழையபடி மனைவியை சந்தேகப்பட மாட்டேன், பழையபடி புருஷனை அடிக்க மாட்டேன். இதெல்லாம் நம்ம பிரதிஷ்டையாக கூட வச்சுக்கலாம். பழைய வாழ்க்கையில போட்டு நொறுக்கும் அந்த அம்மா, புது வாழ்க்கை வந்து வெள்ளை புடவை கட்டின்னு போய் அடிக்கும், மடிச்சு கட்டிக்கின்னு. அதே தான் மே சாரும். இது இதுக்கெல்லாம் விற்கிறது தான் உபவாசம். இந்த உபவாசம் பண்ணி உங்களை நீங்களே தாழ்த்தி பழையவனை ஒழிக்கிறது உங்களுடைய கருத்தில் இருக்கிறது. இல்லைன்னா மாறுதல் என்பது நிச்சயமாக வராது. எந்த சபைக்கு மாறினாலும் எவன் வந்து ஜெபம் பண்ணாலும் விளங்காது குடும்பம் சிலதெல்லாம். ஏன்? நமக்குள்ளே மாற்றம் இருக்கணும். மாற்றம்னா இடம் மாற்றம் இல்லை, சபை மாற்றம் இல்லை, நம்முடைய மன மாற்றம் முதல்ல தேவை. எதில் எது மாற வேண்டும்? பார்வோன் வேணாம் ஐயா, பார்வோன் சம்மந்தப்பட்டது எதுவும் வேணாம். நான் இப்போ அப்போ அங்கே இருந்தேன்னா இந்நேரம் என்ன ஆயிருப்பேன் தெரியுமா? நாசமாக போயிருப்பேன். இதான் உண்மை. நான் எங்கேயோ போயிருப்பேன் அவனே சொல்வான். அடுத்தது காணாம போயிருப்பையா தேவ சமூகத்தில். எல்லாத்தையும் விட்டு கர்த்தர் கொண்டு வந்தாலும் மறுபடியும் நம்ம பின்தொடர்கிற ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யும். அதிலிருந்து நீங்கள்லாம் முன்னேற்றத்தின் பாதையில நடை போடணும். சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்னு. செங்கடல் இருந்தாலும் அவன் பின்னாடியே வரான் இல்லையா? வனாந்திரத்துல வர முடியாது. பஸ்கா எடுத்தாதான் செங்கடல் தாண்ட முடியும் என்பது அவனுக்கு தெரியாது.